அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் டிஎன்பிஎஸ்சி மூலமாக வெளிவரக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அந்த வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக நீதிமன்றங்களில் உள்ள வழக்குகள் பற்றியும் நம்ம வீடியோவாக அப்லோடு பண்ணுறோம். நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் அடுத்து அந்த தேர்வு சம்பந்தமாக என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக வந்து நம்ம இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். அதில் பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வந்து ரோடு இன்ஸ்பெக்டரை பற்றி நம்ம ஒவ்வொரு அப்டேட்டையும் நம்ம முழுமையாக நம்ம ப்ராப்பராக வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். ரோடு இன்ஸ்பெக்டர் சம்மந்தமாக நம்ம சேனலை தவிர எந்த சேனலுமே ப்ராப்பராக வந்து அஃபிஷியலாக அப்லோடு பண்ணதில்லை. நம்ம அஃபிஷியலாக அப்லோடு பண்ணனாலே நிறைய விஷயங்கள் நம்ம ஓப்பனாக பேசும்போது அது நிறைய நிறைய குரூப்புகளில் வந்து அது ஒரு பேசு பொருளாக இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ ரோடு இன்ஸ்பெக்டர் சம்மந்தமாக ஹியரிங் வந்து இந்த மாதம் 16 வரும்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? மே மாதம் வரதா ஹியரிங் போட்டிருந்தாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்க, 16ஆம் தேதி வரும்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா மே மாதம் சம்மர் ஹாலிடே கோர்ட் லீவுன்னு சொல்லி இந்த மாதம் 16th போட்டிருக்காங்க. இதெல்லாம் ரோடு இன்ஸ்பெக்டர் கேஸுடைய வழக்கு. ஆனால் டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோடு இன்ஸ்பெக்டர் வழக்கு சம்மந்தமாக டிஎன்பிஎஸ்சி வந்து எந்த அஃபீஷியலாக எந்த ஒரு அப்டேட்டுமே அவங்க பண்ணவே இல்லை. ஏன் அப்படின்னா வழக்கு இருக்கிறனால நாங்கள் வந்து ப்ராப்பராக வழக்கு இருக்குது, ஸோ அதனால் வந்து அடுத்த ஸ்டெப்பு நம்ம மூவ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. உச்சநீதிமன்றத்தில் உள்ள வழக்கு என்றைக்கு முடியுதோ அப்போ தான் அந்த தீர்ப்பை பொறுத்து தான் இதனோட அடுத்த ஸ்டெப் வந்து சொல்லிட்டாங்க ஏற்கனவே ப்ரீவியஸாக. அதனால் டிஎன்பிஎஸ்சி உடைய ஒவ்வொரு வாரம் வெளியிடக்கூடிய அந்த செலெக்ஷன் ஷெடியூலில் கூட ரோடு இன்ஸ்பெக்டருக்கு நேராக வந்து உச்சநீதிமன்ற வழக்கு என்னால் இந்த அதனுடைய என்றைக்கு முடியுதோ ப்ராசஸ் அதை பொறுத்து தான் வரும்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நிறைய பேர் வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு ஃபோன் பண்ணி கேட்கும்போது, மெயில் பண்ணும்போது அடுத்த அப்டேட் என்ன, அடுத்த அப்டேட் என்ன அப்படின்னு கேட்கும்போதும் அவங்க சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஆன்சர் என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் நம்ம சொல்ல முடியாது இல்லையா? ஆனால் அவங்க காமனாக நம்மளே நெட்டில் நம்ம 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 லிங்க்கில் அப்டேட் பண்ணிடலாம் அப்படின்னு அப்டேட் பண்ணது தான் இன்றைக்கி வெளியிட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா, சாலை ஆய்வாளர் பதவிக்கான ஃபிசிக்கல் சிவி மூலச்சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் கவுன்சிலிங் வந்து மாண்புமை உச்சநீதிமன்ற வழக்கு எண் 22/976/2024 தீர்ப்பிற்கு பின்பு நடைபெறும்ட்டாங்க. இன்றைக்கி வெளியான 13 நாள். ஏன் அப்படின்னா உச்சநீதிமன்ற நீதியில் ரோடு இன்ஸ்பெக்டருடைய வழக்கு இருக்கும்போதே நம்மளுடைய சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ரிசல்ட்டை வெளியிட்டாங்க. டிஎன்பிஎஸ்சி ரிசல்ட்டை வெளியிட்டு அதுக்கடுத்து ஆன்லைன் சிவிக்கான இதையும் வெளியிட்டாங்க. அப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, உச்சநீதிமன்றத்தில் உள்ள வழக்கினுடைய விசாரணையை காட்டி இந்த வழக்கு என்ன பண்ணிட்டாங்க, இந்த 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 ரிசல்ட்டோட அடுத்த கட்ட நடவடிக்கையை ஹோல்டு பண்ணிட்டாங்க. அதுக்கடுத்து எந்த அப்டேட்டுமே அவங்க ப்ராப்பராக விடவே இல்லை. ரிசல்ட்டு விட்டாச்சு. ரிசல்ட்டுக்கு அப்புறம் ஆன்லைன் சிவிக்கு யாரெல்லாம் கூப்பிட்ருக்கோம் அப்படிங்கிற லிஸ்ட்டையும் வெளியிட்டாச்சு. ஆனால் ஃபிசிக்கல் சிவிக்கு அவங்க யாரையும் கூப்பிடவே இல்லை, கவுன்சிலிங்க்கு யாரையும் கூப்பிடவே இல்லை. ஏன் அப்படிங்கும்போது டிலே ஆகும்போது உச்சநீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறனால தான். இப்போ நிறைய பேர் டிஎன்பிஎஸ்சி கேட்குறாங்க இல்லையா, நீங்கள் தான் ரிசல்ட்டு விட்டீங்க, ஆன்லைன் சிவி விட்டீங்க, அப்போ ஏன் நீங்கள் கவுன்சிலிங் வைக்க மாட்டேறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க எல்லாருக்கும் அதிகமான கேள்வி டிஎன்பிஎஸ்சிக்கு போகிறது ரோடு இன்ஸ்பெக்டரை பற்றி தான். அப்போ என்ன பண்ணிட்டாங்க அவங்க ஃபைனலாக, ரோடு இன்ஸ்பெக்டர் சம்மந்தமாக எந்த அடுத்த கட்ட அப்டேட்டும் சரி நடவடிக்கையும் சரி, உச்சநீதிமன்றத்தில் உள்ள வழக்கு என்றைக்கு முடியுதோ அப்போ தான் வெளியாகும்னு சொல்லிட்டாங்க. உச்சநீதிமன்றத்தில் வழக்கு எப்போ முடியும்னு தெரியாது. கேஸு வந்து லிஸ்ட் ஆகுது, ஹியரிங்க்கு லிஸ்ட் ஆகுது, ஆனால் ரீச் ஆக மாட்டுது. ஹியரிங்க்கு வருது, அப்படியே ஹியரிங் வந்தாலும் அது உள்ளே என்ட்ரு ஆகுதா அப்படின்னு கிடையாது. ஹியரிங் ஆனாலும் அது தீர்ப்பை நோக்கி போகுதா அப்படின்னு தெரியலை. ஸோ இந்த மாதிரி ஒரு குழப்பமான இருக்கிறனால நம்ம ரோடு இன்ஸ்பெக்டருடைய அப்டேட்டுங்கிறது சுப்ரீம் கோர்ட்டில் அது எப்போ தீர்ப்பாகுதோ அப்போ தான். அதுக்கப்புறம்தான் அந்த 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 தீர்ப்பு என்னவாக இருக்குது, டிப்ளமோ, ஐடிஐ, பிஇ எல்லாருக்குமே அந்த போஸ்ட்டு போட சொல்கிறாங்களா, இல்லை ஐடிஐக்கு மட்டும் போட சொல்கிறாங்களான்னு அந்த தீர்ப்பை பொறுத்து இதோடைய முடிவு மாறுங்கிறது தான் நம்ம வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டிய உண்மை. இப்போதைக்கு ஐடிஐ முடிச்சவங்க மட்டும்தானே ரிசல்ட்டை விட்டுருக்காங்க, இதையே அவங்க ஃபாலோ பண்ணுறாங்களா, இல்லை எல்லாருக்கும் இந்த ரிசல்ட்டை விடுங்க அப்படின்ட்டாங்கன்னா திரும்பியும் என்ன பண்ணுவாங்க அவங்க, திரும்பியும் ரிசல்ட்டு விடுவாங்க, திரும்பியும் ஆன்லைன் செய்ய விடுவாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா, உச்சநீதிமன்ற தீர்ப்பை பொறுத்து நம்ம அடுத்த கட்டம் நம்ம அப்டேட் விடுவோம் அப்படின்னு வெயிட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ உச்சநீதிமன்ற தீர்ப்பு எப்போ வருதோ அதில் என்ன அம்சம் இருக்கோ அதை பொறுத்து தான் ரோடு இன்ஸ்பெக்டருடைய அடுத்த கட்ட அப்டேட் இருக்கும். இதை டிஎன்பிஎஸ்சியோடைய இப்போ அவங்க ஃபாலோ பண்ணக்கூடிய இந்த இதை வந்து உச்சநீதிமன்றம் அக்செப்ட் பண்ணுறாங்களா, இல்லை இதை தாண்டி வேறு தீர்ப்பை விடுறாங்களா அப்படின்னு பார்க்கணும். இல்லை நீங்கள் ஐடிஐக்கே கொடுங்க அப்படின்ட்டாங்கன்னா ஏற்கனவே ஃபாலோ பண்ணாங்களே ஃபிசிக்கல் ஆன்லைன் சிவி அதை அப்படியே கன்டினியூ பண்ணி கவுன்சிலிங் கூப்பிட்ருவாங்க. இல்லை நீங்கள் வந்து ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ எல்லோரும் கொடுங்கன்ட்டாங்கன்னா மீண்டும் ரிசல்ட்டு விடுவாங்க, மீண்டும் ஆன்லைன் சிவி விடுவாங்க, அப்புறம்தான் கவுன்சிலிங் கூப்பிடுவாங்க.
அதனால் ரோடு இன்ஸ்பெக்டரை பற்றி டிஎன்பிஎஸ்சிட்ட இனிமேல் நீங்கள் அப்டேட் கேட்குறது வேஸ்ட்டு. அவங்க இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க ப்ராப்பராக. அதனால் நீங்கள் வந்து அதை விட்டுருங்க. நமக்கு என்ன எப்போதைக்கு ஒரே ஒரே தீர்வு அப்படின்னா, கோர்ட்டில் இந்த வழக்கு எப்போ ஹியரிங் வருது அதான். அதை நம்ம சேனலில் ப்ராப்பராக அப்டேட் பண்ணிட்டே இருக்கோம். ஆனால் நம்ம சேனல் நம்ம என்ன சொன்னோம்னா, நான் அப்டேட் பண்ணணும்னு அவசியமே இல்லை, நீங்கள் நினச்சா கூட என்ன பண்ணலாம், பார்க்கலாம் அப்படின்னு. எப்படி அந்த ரோடு இன்ஸ்பெக்டருடைய ஹியரிங் என்றைக்கு வருது, எப்படி பார்க்குறது அப்படின்னு நான் வீடியோ போட்டிருக்கேன். நம்ம வந்து மற்ற சேனல் மாதிரி நம்ம அப்லோடு பண்ணணும், எதுவுமே அவங்க தெரியக்கூடாது, நம்மளாம் அப்லோட் பண்ணணும் அப்படின்னு நம்ம திங்க் பண்ணுறதே இல்லை. நம்ம எல்லாமே ஓப்பனாக போட்டு விட்டுறது. சேனலில் உள்ள எல்லாருமே, சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க பண்ணாதவங்க எல்லாருமே அவங்க நினச்சாங்கன்னா எப்படி ரோடு இன்ஸ்பெக்டருடைய ஹியரிங் வருது, அதை நாம் எப்படி பார்க்குறது, எப்படி நம்ம எங்கே போய் பார்க்குறது அப்படிங்கிற ஃபுல் ஹிஸ்ட்ரி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதனால் நீங்களே தெரிஞ்சுக்கலாம் அடுத்த அப்டேட் என்ன அப்படின்னு. இப்போதைக்கு ரோடு இன்ஸ்பெக்டருடைய எந்த அப்டேட்டும் டிஎன்பிஎஸ்சி வெளியிடாது. சுப்ரீம் கோர்ட்டு கேஸ் ஹியரிங்கை பொறுத்து தான், அது தீர்ப்பு பொறுத்து தான் அடுத்த அப்டேட் வரும். வெயிட் பண்ணுங்கள். என்ன அப்டேட்னாலும் நான் ப்ராப்பராக அப்லோட் பண்ணுறேன். Thank you.